மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே நீண்ட காலமாக ஜோதிடம் மட்டுமல்ல ஆன்மீகம் சம்பந்தமான அத்தனை விஷயங்களையும் பேசி வருகிறேன். அந்த வகையில் எல்லாமல்ல என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாயனுடைய ஆசி பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். Maayan Mayam இதை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் பார்க்கும் பொழுது Simmam சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதம். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு காலகட்டமும் நம் வாழ்வை காலம் மட்டுமல்ல நவகிரகங்களும் நம்மை நகர்த்தியே வருகின்றது. அந்த வகையில் நவகிரகங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய இயல்பு நிலையிலிருந்து 2 கிரகம் மாறாது, சூரியனாகட்டும் சந்திரனாகட்டும். அதே நேரத்தில் தன்னுடைய இயல்பு நிலையிலிருந்து மாறியே வலம் வருகின்றது ராகுவும் கேதுவும். மற்ற கிரகங்களுடைய வக்ர பயிற்சி நம்மை அவ்வளவா பாதிக்குதோ இல்லையோ, ஆனால் அந்த சனியினுடைய வக்ர பயிற்சி கடுமையான ஒரு மாற்றத்தை தரும். சனி பகவானுடைய வக்ர பயிற்சியை பொறுத்த வரைக்கும் நம்ம உற்று நோக்கித்தான் ஆகணும். ஏன்னா மற்ற கிரகங்களுடைய பயிற்சி குறுகிய காலம், சனி பகவானுடைய பயிற்சி பார்த்தீங்கன்னா ஒரு நீண்ட காலம்தான். சிம்மராசியை பொறுத்தவரைக்கும் சனி பயிற்சியுடைய பாதி தூரத்தை கடந்து விட்டோம். இப்ப சனி பயிற்சியை பொறுத்த வரைக்கும் சிம்மத்துடைய நிலை என்னன்னு பார்த்தீங்கன்னா 7ஆம் இடம் சப்தமஸ்தானம்னு சொல்லுவாங்க. கண்டக சனி இப்ப இருக்கு. அதே நேரத்தில் 7ஆம் பார்வை கவனம் தேவை. அதாவது இந்த 7ஆம் பார்வை என்பது சனியினுடைய, அதாவது குருவினுடைய பார்வை சிறப்பு, தடைகளை தகர்த்து விடும், பிரச்சனை இல்லாத வாழ்வை தரும், குடும்பத்துல சுபத்தை தரும் என்றெல்லாம் சொல்லுவாங்க. ஆனா இந்த சனியுடைய பார்வை ஒவ்வொரு பார்வைக்கும் ஒரு விதமான பலன். அதை நாம ஏன் கெடுபலன் எடுத்துக்குவாங்க, பூர்வ ஜென்ம கர்மா என்றே எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த சனி பகவானுடைய சிம்மராசிக்கு ராகு தந்த நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல தொழில், நல்ல பேரும் தந்தாங்க. அதை முழுமையா அடைய முடியாமல் செய்தது சனி பகவானுடைய அந்த 7ஆம் பார்வை தான். அந்த 7ஆம் பார்வையிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு ஒரு அருமையான கட்டம், காலகட்டம் தான் இந்த சனி வக்ர நிலை. அந்த நிலை சனி பகவான் தன்னுடைய நிலையிலிருந்து கொஞ்சம் வக்ர பயிற்சி தான் பின்னோக்கி நகருவதில்லை, கொஞ்சம் மாற்றம், கொஞ்சம் சிறிய மாற்றம். அது எப்படி சொல்றது? சனி வக்ரம் என்றாலே பொதுவா சூரியன் ஆத்மகாரகன், பிதுர்காரகன் எல்லாம் சொல்லுவோம் அல்லவா? அந்த சூரியன் தான் நிற்கும் இடத்திலிருந்து 5, 6, 7, 8, 9 இடங்களில் கோச்சாரத்துல சனி இருக்கும் பொழுது அந்த காலகட்டம் தான் சனி வக்ரம் என்று சொல்வார்கள். சனி வக்ர பயிற்சி. அந்த வகையில சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம், இந்த சனி வக்ர பயிற்சி காலகட்டம் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்கலாம்.
சிம்மராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, எத்தனையோ ஏமாற்றங்கள், எத்தனையோ வாழ்வில் சிலரால் துரோகங்கள், எதையும் அடைய முடியாத ஒரு நிலையில் கலங்கி நின்ற உங்க வாழ்க்கைக்கு ஒரு நல்ல காலகட்டம் என்று தான் சொல்லுவேன். ஒரு அருமையான சந்தர்ப்பம் என்று தான் சொல்லுவேன். இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல பாடத்தை கற்றுத்தரப்போகின்றது. எதை இழந்தீர்களோ, அது மண்ணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பொன்னாக இருந்தாலும் திரும்ப பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். வெறும் சனி பகவானுடைய பெயர்ச்சியை மட்டும் வைத்தே நான் சொல்லுவதில்லை, மற்ற கிரகங்களுடைய இருப்பும் அதை சார்ந்து பாதிக்கத்தான் செய்யும். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த சனி வக்ர பயிற்சி என்னை பொறுத்தவரை சிம்மராசிக்கு ஒரு பொற்காலம் நற்காலம் என்றே சொல்வேன். முடிந்தவரை இதை தவிர்த்து விடுங்கள். இது இல்லாமல் உங்கள் வாழ்வில் இந்த 140 நாட்கள் பார்த்து கொண்டாலே போதும். தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. பிற விஷயங்களை நீங்கள் மூக்கம் நுழைப்பதோ, பிறருக்கு வலுக்கட்டாயமாக வழியே போய் உதவி செய்து வம்பல மாட்டாம பார்த்துங்க. தான் உண்டு தன் வேலையுண்டு என்று இருப்பீர்களானால் எந்த பிரச்சனையும் உங்கள் வாழ்க்கையில நீ வராது. அதே நேரத்தில் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமா இருங்க. அரசு துறையில வேலை பார்ப்பவர்கள் கொஞ்சம் அலட்சியமாக இருந்து விடாதீர்கள். சுற்றிலும் பகைவர்கள் சத்துருக்கள் சூழ்ந்திருப்பதனால வேலைக்கு உழை வைத்து விடுவார்கள். கவனமா இருங்க. பேசுகின்ற வார்த்தையில செயல்ல கவனமா இருங்க. காலகட்டம் இப்போ நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம், மனம் தடுமாறக்கூடிய ஒரு காலகட்டம், மனம் தவறான பாதையை நோக்கி போகக்கூடிய ஒரு காலகட்டம். இதெல்லாம் யாருங்க சொல்லுவா? பார்த்துருங்க, நல்லா இருங்க, கவனமா இருங்க. பெற்ற தந்தையுமே இந்த காலத்துல அப்படி சொல்றது இல்லைங்க. ஒரே ஒரு ஆள் தான் சொல்லுவாருங்க, குரு மட்டும்தான். கொஞ்சம் பார்த்துருங்க, கவனமா இருங்க. அது இந்த நிலையிலிருந்து சொல்கின்றேன். கொஞ்சம் நிதானமான போக்கை கையாளுங்க. அதீத ஆசை, தவறான தொடர்பையெல்லாம் இந்த காலகட்டத்துக்கு ஏற்படுத்தும். சிலருக்கெல்லாம் தவறான தொடர்புல இருந்தால் அது இப்ப பயமுறுத்தும். அர்த்தம் புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. கொஞ்சம் கவனமா இருங்க. அதே நேரத்துல கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு ஏற்படத்தான் செய்யும். ஆனா கவலைப்படாதீங்க. களத்திரக்காரகன் என்று சுக்கிரன் சொல்லக்கூடிய சுக்கிரனும் புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தினுடைய செவ்வாயும் துணை இருப்பதனால அந்த அந்யோன்ய பாதிப்புலாம் ஏற்படாது. சிலருடைய கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்ய பாதிப்பு இருந்தாலும் கூட அது கூடிய விரைவில் இந்த 140க்குள்ள தீர்வதற்கான சூழ்நிலையை செவ்வாய் அமைத்து தருவார். களத்திரகாரகன் சுக்கிரனின் நிலை ஆதரவாக இவர் ஒருத்தர் தாங்க. இந்த 140 நாட்கள்ல சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் அந்த ஏழாம் பார்வையினுடைய பாதிப்பிலிருந்து உங்களை காக்கின்ற ஒரு கவசம். அதாவது ஒரு திருமண தடை, திருமணத்துல பிரச்சனை, இந்த காலகட்டம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். நம்ம காதல் திருமணம் பண்றோம், இல்லை பெரியவங்க பார்த்து வைத்த திருமணம் பண்ணாலும் ஒரு முறைக்கு இரண்டு முறைக்கு மூன்று முறை ஆராய்ந்து நிதானமாக செயல்பட வேண்டும். ஒரு சின்ன சின்ன பொருள் வாங்கும்போது கூட கவனமா இருக்கும். ஏன் விலை உயர்ந்த தங்கம் வாங்கும்போது கூட உரசி பார்த்து தானே வாங்குறோம்.
அந்த வகையில பார்க்கும்பொழுது கொஞ்சம் கவனமாக தேர்ந்தெடுப்பீர்கள் ஆனால் உங்க வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். புதிய வாய்ப்புகள் எளிதில் கிடைக்கும். இது ஒண்ணுதான் புதிய வாய்ப்புகள் தொழிலில், வாழ்க்கையில, குடும்பத்துல புதிய நல்ல சந்தர்ப்பத்தை உங்களுக்கு சனி பகவான் அமைத்து தருவார். சந்தர்ப்பம் தாங்க வேணும் ஒரு மனிதனுக்கு. அதே நேரத்தில் அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தணும்ல. ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைக்குது, நல்ல வாய்ப்பு கிடைக்குது, அதை பயன்படுத்த முடியலன்னா அந்த வாய்ப்பை சந்தர்ப்பத்தை பயன்படுத்துகின்ற ஒரு நல்ல சூழ்நிலையை யார் அமைத்து தரப்போகிறார்னா சனி பகவான் தான் அமைத்து போகின்றார். காரணம் என்னன்னா, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் யாரை பாதிப்பார், அவர் யாருக்கு அவர் கடுமையான தோஷத்தை தருவார்னு பார்த்தீங்கன்னா மன ரீதியான பாதிச்சிட்டாலே போதுங்க. இந்த மனசு தான், மனம்தான் என்னை பொறுத்த மனத்தை மனோகாரகன் சந்திரன் என்று சொன்னாலும் கூட அந்த மன ரீதியால வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் பார்த்தீங்கன்னா அது சராசரி மனிதனாக இருந்தாலும் தேவராக இருந்தாலும் மன ரீதியான தவறை தூண்டக்கூடியவர்கள் தான். அந்த வகையில உங்களை காக்கின்ற ஒரு ரட்சகன் சிம்மராசிக்கு இந்த காலகட்டத்தில் சனி பகவான் தான். சாட்சிக்காரன் காலில் விடுறதை விட சண்டைக்காரன் காலில் விடுறது சிறப்பு என்று சொல்வதை போல இந்த காலகட்டத்தில் மன ரீதியா உடல் ரீதியா கொஞ்சம் கவனமா இருங்க. நீங்கள் நினைத்ததை அனைத்தும் நடக்கும். இந்த ஒரு வரி போதும். நீங்கள் நினைத்தது அது ஒரு திருமணமா இருக்கலாம், இல்லை ஒரு நல்ல தொழிலா இருக்கலாம், இல்லை குடும்பத்துல ஒரு ஒற்றுமையா இருக்கலாம், வெளிநாடு யோகமா இருக்கலாம். இந்த ஐந்தும் சிறப்பாக நடக்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த சனி வக்ர பயிற்சியாகி இந்த காலகட்டம் உங்கள் எதிர்கால முன்னேற்றத்திற்கு ஒரு திருப்பு முனையாக அமையும். இது போராத உங்களுக்கு. அதாவது ஒரு நல்ல முயற்சி பண்றீங்க, பொருளாதாரம் இல்லை, பொருளாதாரம் இருந்தால் அந்த முயற்சியில தடைனா அது ரெண்டும் மாறும். இந்த சனி வக்ர பயிற்சியில நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் அமையும். திருமண யோகம் கிட்டும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வம்ச விருத்தியே இல்லாமல் இருக்கும். என்ன பண்ண போறோம்னு கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையோடு சில நேரத்தில் பாதிச்சிடும். கவலைப்படாதீங்க, இறையருளால் ஒரு நலம் பயக்கும், வம்ச விருத்தி ஏற்படும். அதே நேரத்தில் என்னை பொறுத்தவரை சிம்மராசிக்கு இதை நான் சொல்லியே தீரவிடும். இந்த சனி வக்ர பயிற்சியில் ஒரு பலம் குறைவதாகத்தான் நினைக்கின்றேன். தேக பலம் பரவாயில்லை, மனோபலம் அதை நீங்க பார்த்துக்கலாம், தெய்வ பலம், அந்த தெய்வ பலம் உங்களுக்கு தேவை. சிம்மராசிக்கு இந்த 140 நாட்கள் அது மட்டும் கிடையாது, சிம்மராசிக்கு இந்த ஏழாம் பார்வையின் தாக்கத்தை தப்பித்துக் கொள்வதற்கு தெய்வ பலம் வேணும். அந்த தெய்வ பலம் எதுன்னு பார்த்தா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அவற்றெல்லாம் எந்த விதமானதும் கிடையாதுங்க. தப்புனா தப்பு தான். அது சராசரி மனிதனாக இருந்தாலும் இறந்தவனாக இருந்தாலும் அவர் ஒரே ஒரு இடத்துல சற்று நிதானப்படுவார். அதுதான் குரு. யார் இந்த குருன்னு பார்த்தா பைரவர். பைரவர் வழிபாடு இந்த 144 வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி வளபிறை அஷ்டமியில அருகில் உள்ள உங்கள் ஊருக்கு அருகில் உள்ள பைரவர் ஆலயம் சென்று பைரவருக்கு ஒரு பூசணிக்காயை வாங்கி குடைஞ்சி அதில் நெய்யோ நல்லெண்ணெய்யோ ஊற்றி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். ஒரு சிறப்பான செய்தி காலம்.
காலபைரவர் என்று சொல்லக்கூடிய காலச்சக்கரத்தை தன் கையிலே வைத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான திருமேனி தான் திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம். இந்த பாதசனீஸ்வரர் ஆலயத்துல 20 அடி ஆழத்துல பாதாள பைரவராக நின்ற திருக்கோலத்துல தன் பத்தினியாகிய பிரத்யங்கராவை அருகில் வைத்த ஒரு அற்புத வடிவம். போய் நின்னோம்னா போதுங்க, நம்முடைய கவலைகள் எல்லாம் உருகிவிடும், மேனி சிலிர்த்து விடும். இந்த பைரவருக்கு 51 எலுமிச்சம்பழ மாலையோ இல்லை 108 மாலையோ உங்க கையாலேயே கட்டி மன ரீதியா உடல் ரீதியா பாதிப்பதை காக்க வேண்டும் என்று வேண்டி சாத்துவீர்களானால் ஒரு அற்புதமான ஒரு தெய்வ பலம் கிட்டும். குறிப்பா சொல்ல போனா உங்கள் எதிர்கால முன்னேற்றத்திற்கு ஒரு திருப்புமுனையாக இந்த 140 நாட்கள் அமையும். சிலர் பார்த்தீங்கன்னா பெண்மணிகளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மன நிறைவு ஏற்படும். அரசு துறையில ஒரு ஆதாயம் வேணும், அரசு துறையில ஒரு வேலைக்கு முயற்சி செய்யீங்கன்னா அற்புதமான ஒரு காலகட்டம். நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகளிலிருந்து ஒரு தீர்வு. சகோதர சகோதரிகளுக்கு மத்தியில ஒரு கருத்து வேறுபாடு வந்து மறையும். பூர்வீக சொத்துன்னு சொல்லுவாங்க, தந்தை வழியில வரக்கூடிய பூர்வீக சொத்துல இருந்து வந்த தடைகள் எல்லாம் நீங்கும். இந்த 140 நாட்கள்ல வரக்கூடிய ஒரு அமாவாசையில பிதுர்களுக்கு செய்ய வேண்டிய ஏதாவது கடமை இருந்தால் அதை செய்து விடுங்கள். அவ்வாறு செய்ய முடியாட்டாலும் பரவாயில்லைங்க, ஒரு கட்டு அகத்திக்கீரை இல்லை ஒரு பக்கெட் நிறைய வெள்ளம் கரைத்த நீரை பசுவுக்கு கொடுப்பீர்களானால் அந்த பாதிப்பிலிருந்து விடுபடுவீர்கள். என்னை பொறுத்தவரை சிம்மராசிக்கு இந்த 140 நாட்கள் அற்புதம் தரக்கூடியது. இழந்த எதுவாயினும் திரும்ப பெறக்கூடிய சந்தர்ப்பத்தை 3 கிரகங்கள் உங்களுக்கு தருகின்றார்கள். சனி பகவான் மட்டுமல்ல, களத்திரகாரகன் சுக்கிரன் மட்டுமல்ல, செவ்வாயும் சிறப்பாக இருப்பதனால என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பொற்காலம், நற்காலம், ஒரு நிம்மதி தருகின்ற காலமே சிம்மராசிக்கு இந்த 140 நாட்கள்.